Praise the Lord. கர்த்தருடைய வசனம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், Proverbs chapter sixteen verse five. மன மேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோட கை கோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். எனக்கு பிரியமானவர்களே, மேட்டிமை என்ற விஷயத்தில் பல விஷயங்கள் இருக்கிறது, பல வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு வெரைட்டி மனமேட்டிமை. இந்த உலகத்திலேயே கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு கூட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாப்பட்ட பாவிகளை கூட கர்த்தர் மன்னிப்பார், எப்படியாப்பட்ட மோசமான துரோகிகளை கூட கர்த்தர் மன்னிப்பார், விரோதிகளை கர்த்தர் மன்னிப்பார். அவர் மன்னிக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் மேன்மையா மேட்டுமையா இருக்கிறவர்களை மட்டும்தான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த தூதர்கள் தேவனை காட்டிலும் தன்னை பெரியவர்களாக காட்டினபடினால கீழே தள்ளப்பட்டார்கள். அதுக்கு பின்புதான் மனுஷனை தேவன் படைத்தார் இல்லையா? இன்னைக்கு சினிஃபீல்டில் சிங்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் இருப்பாங்க, மியூசிஷியன்ஸ்லாம் பார்த்தா பெரிய லெவலில் இருப்பாங்க. அதே போல் இந்த கர்த்தருடைய பிள்ளைகள் கூட ஒர்ஷிப்பர்ஸ் சிங்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஒரு மேட்டிமை வந்துடும். வராமல் பார்த்துக்கணுங்க, வராமல் பார்த்துக்கணும். நடிகை இது அருமையான சினிமா துறையில் எஸ்பி பாலசுப்ரமணியம், கே ஜே ஜேசுதாஸ் இவங்கெல்லாம் பல வருடங்களாக பாடினவர்கள். அந்த மேட்டிமை வராமல் ஹம்பிளாகவே இருந்துக்கிட்டாங்க. தாழ்மைகளுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறாராம். மன மேட்டிமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். கர்த்தருக்கென்று உண்மையாக உத்தமமாக உழைத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இப்படி அப்படி லெவலில் இருக்க வேண்டிய நீங்கள் எதுக்கு அந்த மேட்டிமையான சிந்தனை வரணும்? வேண்டாம், தூக்கி போட்டுருங்க. இன்னைக்கு வேண்டுமானால் உங்கள் லெவல் வேறு மாதிரி இருக்கலாம். இந்த லெவலை கொடுத்தது யார்? கர்த்தர் தான். அந்த கர்த்தருக்கு விரோதமாக செயல்பற்றக்கூடாது. எனக்கு பிரியமானவர்களே, பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன், என் தேகத்தில் பலவிதமான சோர்வுகள் வரும்போதும் பலவீனங்கள் வரும்போதும் மேட்டிமையாகாதபடிக்கு எனக்கு கொடுத்திருக்கிற முள்ளாக நான் நினைக்கிறேன். உங்களுக்கு சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால, மன மேட்டிமுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். சிலரை சிலருக்கு வந்து அழகை பார்த்துட்டு ரொம்ப ரசிப்பாங்க. நான் தான் ரொம்ப அழகானவ அழகானவன் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு ஒரு சகோதரி தெரியும்.
பயங்கரமான ஃபேராக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப ஃபேர். ஒரு விச ஊழியத்திற்காக நாங்கள் சென்றிருந்தோம். நான் என் மனைவியும் சென்றிருந்தோம். அவங்க இது மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை, நான் வரல அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, இந்த இடத்துலையே என்னை போல் அழகு யாருமே கிடையாது, அவ்வளோ பியூட்டியாக நான் மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரையுமே நான் அவ்வளோ பெரிய அழகானவ அப்படின்னு சொல்லி தன்னை குறித்து அவங்க வர்ணிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருந்தது. இந்த வார்த்தைக்கு நீ கஷ்டப்படுவோமான்னு சொல்லிட்டு நான் பாட்டில் வந்துட்டேன். இந்த வார்த்தை நிமித்தமாக நீ ரொம்ப வேதனைப்படுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்பு அவங்களுக்கு உடம்புல ஏதோ ஒரு ஒரு பிம்பிள்ஸ் மாதிரி வந்து உடம்பு ஃபுல்லாக போட்டு ஃபேஸ் ஃபுல்லாக வந்து இன்றைக்கி அவைகள் அனைத்தும் தழும்புகளாக மாறிச்சு. ரோட்டில் அவங்க போனாங்கன்னா முகத்தை மூடிக்கிட்டு தான் போகணும். மன மேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். மற்றவங்களை கம்பேர் பண்ணாதீங்க, மற்றவங்களை கீழே நினைக்காதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள நிறைவாக இருப்பதற்காக நான் சொல்கிறேன். யாரையும் பெருசாக நினைக்காதீங்க. எத்தனையோ பேர் இன்றைக்கி அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. மன மேட்டிமை, மன மேட்டிமை. ஊழியத்தில் கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிறாருன்னா, என்னை பயன்படுத்துறாருன்னா யாரால பயன்படுத்த தெரியுங்களா? இயேசுவின் ரத்தம் ஓடுறதுனால, இயேசு என்ற வார்த்தையை சொல்லுவதனால. இது இது மோடி சொன்னாலும் அதில் அற்புதம் நடக்கும், அமித்ஷா சொன்னாலும் அற்புதம் நடக்கும், சித்தராமையா சொன்னாலும் அற்புதம் நடக்கும், மு க ஸ்டாலின் சொன்னாலும் அற்புதம் நடக்கும், இந்த தலைவர்கள் அத்தனை பேர் சொன்னாலும் அற்புதங்கள் நடக்கும். ஏன் தெரியுங்களா? இயேசுன்ற வார்த்தைக்காக தான். இதை நம்ம சொன்னால் மட்டும்தான் அற்புதம் நடக்கின்ற ஒரு காரியங்களை வச்சுக்க கூடாது. மன மேட்டிமை நமக்குள்ளே வந்துடக்கூடாது. கவனமாக இருந்துக்கோங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த பூமியில் யாராக இருந்தாலும் மரிப்பதற்கு முன்பாக அவங்க பயந்து தான் ஆக வேண்டும், கலக்கம் வந்து தான் ஆக வேண்டும். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனால்தான் இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என்று நான் விரும்புகிறேன். அருவருப்பான லிஸ்ட்டில் நீங்கள் போயிடக்கூடாது. உங்கள் மனசை மேட்டிமை வச்சுக்காதீங்க. மன மேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். அன்பு தகப்பனே, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த நீர் ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் யாரும் இந்த மன மேட்டிமையுள்ள லிஸ்ட்டில் இருக்காதபடிக்கு, அருவருப்பான லிஸ்ட்டில் இருக்காதபடிக்கு கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.